ஆண்டவருடைய ஆவி என்மேல் உள்ளது, ஏனெனில் அவர் எனக்கு அருள் பொழிவு செய்துள்ளார். ஏழைகளுக்கு நற்செய்தியை அறிவிக்கவும், சிறைப்பட்டோரை விடுதலை செய்யவும், பார்வையற்றோர் பார்வை பெறச் செய்யவும்,
எடுத்து வாசி.
மாதா தொலைக்காட்சியின் இனிய இதயங்களே, எடுத்து வாசி பருவம் இரண்டில் அரசர்கள் முதல் புத்தகத்துக்கான தெளிவுகளை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இன்று சென்ற நிகழ்வினுடைய தொடர்ச்சியை நாம் பார்க்கின்றோம். இந்த விளக்கங்களை நமக்கு கொடுக்க இருக்கின்றவர் அருட்தந்தை ரேமண்ட் ஜோசப் அவர்களை வரவேற்போம். வணக்கம் தந்தையே.
வணக்கம்.
இந்த இதன் வழியாக நாபோத்தை அழித்தார்கள். இதில் என்ன ஒரு செய்தி என்னன்னா, ரெண்டு அரசர்கள் புத்தகம் ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தாறு, ரெண்டு அரசர்கள் புத்தகம் ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனம். நாபோத்தை மட்டுமா இவர்கள் கொன்றார்கள்? நாபோத்தை மட்டும் கொன்றிருந்தால் கூட பரவாயில்லை, ஆனால் இவர்கள் என்ன செய்தார்கள்? நாபோத்தும் அவனது பிள்ளைகளும் ஒட்டுமொத்தமாக கொல்லப்படுகிறார்கள். ரெண்டு அரசர்கள் புத்தகம் ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி ஆறு.
நேற்று நாபோத்தின் இரத்தத்தையும் அவன் பிள்ளைகளின் இரத்தத்தையும் கண்டேன்.
ஆ நேற்று நாபோத்தின் இரத்தத்தையும் அவனுடைய பிள்ளைகளின் இரத்தத்தையும் கண்டேன் என்று யாவே சொல்லுகிறார்.
அவன் பிள்ளை
அப்படின்னா பிள்ளைகளையும் சேர்த்துதான் கொன்றளித்திருக்கிறார்கள், நாபோத்தை மட்டுமல்ல.
கொன்று
இங்கே ஒன்று அரசர்கள் புத்தகத்தில் இருபத்தி ஒன்றாம் அதிகாரத்தில் எட்டு முதல் பதினொன்று பதினான்கில் வர்ற பகுதியில் நாபோத்து மட்டும் கொலை செய்யப்பட்டார் என்று சொல்லப்பட்டாலும் அந்த குடும்பத்தை முழுவதுமாக அழித்திருக்கிறார்கள்.
அவனுடைய குடும்பத்தை
அதனால தான் பின்னால் உள்ள பகுதி பதினைந்து முதல் பதினாறு என்ன சொல்லுகிறது? பதினைந்து முதல் பதினாறு,
நாபோத்து கல்லால் எறியுண்டு மடிந்ததை இசபேல் கேட்டவுடன் அவள் ஆகாப்பை நோக்கி, நீர் எழுந்து சென்று இஸ்ரேலனாகிய நாபோத்து உமக்கு விற்க மறுத்த அதே திராட்சை தோட்டத்தை சொந்தமாக்கி கொள்ளும்.
சொந்தமாக்கி கொள்ளும் என்று சொல்லுகிறார். இது சொந்தமாக்கி கொள்ளக்கூடிய சொத்து கிடையாது முதல்ல. எனவே நாபோத்து இறந்து போனதை ஆகாபு கேட்டு இஸ்ரேலனாகிய நாபோத்தின் திராட்சை தோட்டத்தை உடைமையாக்கி கொள்ள புறப்பட்டு போனான். அப்படின்னா அதை உடைமையாக்கி கொண்டான். இவன் எப்படி இந்த சொத்தை உடைமையாக்கி கொள்ள முடியும்? இதற்குரிய அதிகாரம் இவனுக்கு இருக்கிறதா? ஒன்று, இவனுடைய பிள்ளைகள் எல்லாம் மடிந்து போய்விட்டார்கள்.
நாபோத்தை மட்டும் கொலை செய்யவில்லை, அவனோடு சேர்ந்து குடும்பத்தையே கொலை செய்து விட்டார்கள்.
நாபோத் குடும்பத்தையும்
அப்போ அவனுக்கு வாரிசு இல்லை. வாரிசு இல்லாத சொத்து எங்கே போகும்னா இவனுக்கு அடுத்த உறவினனுக்கு போக வேண்டும். நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம், செலப்பகாது நம்முடைய பிள்ளைகளுடைய சொத்துக்களில் ஒரு குலத்திலிருந்து இன்னொரு குலத்துக்கு போகக்கூடாது. அந்தந்த குடும்பத்தினுடைய அந்த வாரிசு தான் போகணும். அதுவும் குறிப்பாக பெண் பிள்ளைகள் இருந்தால் கூட பெண் பிள்ளைகளுக்கு போகணும், ஆண்கள் இல்லாவிட்டால். இப்போ இவனுக்கு வந்து பிள்ளைகள் எல்லாம் கொல்லப்பட்டு விட்டன. அப்போ இவனுடைய நேரடி வாரிசுகள் இல்லை, கிடையாது, நிச்சயம் இருக்க வாய்ப்பில்லை. அப்போ அடுத்த வாரிசுக்கு போயிருக்க வேண்டும், அதான் முறை. இன்னொன்று, யார் மீது குற்றவாளி பட்டம் கட்டி இவர்கள் கொலை செய்கிறார்களோ, கொலை கொலைஞன் அவன் வந்து பழித்துரைத்தவன் என்று குற்றம் சாட்டி ஒருவனை கொலை செய்கிறார்களோ, அவனுடைய சொத்துக்கள் எப்படி யாருக்கு போகும் என்கிற சிந்தனைகளோ அல்லது குறிப்புகளோ விவிலியத்தில் அல்லது யூதர்களுடைய மறைநூலில் எங்குமே இல்லை, தோராவில் இல்லை. அதனால் அடிப்படையில் இந்த சொத்துக்கள், இறந்தவனுடைய சொத்துக்கள் யாருக்கு போகணும்? வாரிசுக்கு போகணும். அந்த வாரிசு இல்லை இல்லாவிட்டால் அடுத்த வாரிசு அருகில் இருக்கிற சித்தப்பா, பெரியப்பா அல்லது நெருங்கிய உறவினர்கள்.
வாரிசிலையும் நெருங்கிய உறவினர்
ஆனால் இந்த சொத்தை யார் இப்பொழுது அபகரித்துக் கொள்வது?
அரசன்.
அரசன். இது ரெண்டு விதத்தில் புரிந்து கொள்ளலாம். ஒன்று, இந்த நிலம் வந்து அரசனுடைய தோட்டத்து பக்கத்தில் இருக்கு. அப்படி என்றால் இந்த அரசனும் நாபோத்தும் உறவினனாக இருக்க வேண்டும். இப்போ குழந்தைகளை அப்புறம் கொன்னுட்டான். அப்போ அடுத்து இருக்கிற உறவினன் ஆகாபா இருக்கலாம். அதனால தான் இவன் அவனுடைய சொத்தை எடுத்துக்கொண்டான் என்று நாம் ஒரு நிலைப்பாட்டு எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் அப்படி இவன் உறவினனாக இல்லை என்றால், அந்த சொத்தை அபகரித்தான் என்றால் அது மாபெரும் குற்றம். இவனுடைய குலத்தைச் சேர்ந்தவனாக இருந்தாலும் ஒருவனுடைய குற்றம் அவனுடைய சொந்தத்துக்குத்தான் போக வேண்டும் ஒழிய அந்த குலத்தில் இருக்கிற இன்னொருத்தனுக்கு போக முடியாது. ஆகாப்பும் நாபோத்தும் ஒரே குலத்தைச் சேர்ந்தவனாக இருந்தால் கூட ரெண்டு பேரும் நெருங்கிய உறவினர்களாக இல்லாவிட்டால் இந்த சொத்து ஆகாப்புக்கு போனது முறையான சொத்து அல்ல.
நெருங்கிய
அப்படி என்றால் இங்கே யார் தவறு செய்வது?
அரசன்.
ஆகாப்பு தவறு செய்கிறான். இந்த தவறு செய்வதை பற்றி அவன் சிறிதேனும் சஞ்சலப்படவில்லை. அது அவனை பாதிக்கவே இல்லை. அவனுக்கு முழுக்க முழுக்க எந்த சிந்தனை தான் இருக்கிறது? அந்த சொத்து பெற வேண்டும், இந்த நிலத்துக்கு அருகில் இருக்கிற சொத்து எனக்கு வேணும் என்பதில் அவன் தெளிவாக இருக்கிறான்.
அந்த சொத்து
எனவே அதுதான் நடந்தது.
அப்ப அதனுடைய விளைவு என்ன? இருபத்தொன்னாம் அதிகாரம் பதினேழு முதல் இருபத்தி நான்கு. இப்ப பதினேழாம் வசனத்தை வாசியுங்கள்.
அந்நேரத்தில் திஸ்பியரான எலியாவுக்கு ஆண்டவர் உரைத்த வாக்கு,
யாவே அல்லது இறைவன் அநீதி நடக்கின்ற போது பேசா இருக்க மாட்டார். அவரால் அமைதியாக இருக்க முடியாது. அதுவும் குறிப்பாக ஒரு எளியவன், நீதிமான், நேர்மையாளன், எந்த பாவமும் அறியாதவன், யாவேயினுடைய சட்டப்பிரகாரம் நடக்க வேண்டும் என்கிற ஒரே நோக்கத்திற்காக அரசனிடத்தில் கூட தன்னுடைய உரிமையை உரத்து சொன்னவன், அவனுக்கு ஒரு அநீதி நடந்துவிட்டால் யாவே எந்த அளவுக்கு அவருடைய இரத்தம் கொதிக்கும். அவர் ஒரு மனிதன் உருவில் இருந்தால் அவருடைய இரத்தம் கொதிக்கும், அவருடைய உணர்வுகளெல்லாம் அப்படியே துடித்து எழும். அப்படிங்கிறதுக்கு இது ஒரு நல்ல உதாரணம். உடனே அவர் செயல்படுகிறார். அவரால் வாழ இருக்க முடியலை. திஸ்பே நகரத்து எலியாவை மீண்டும் அழைக்கிறார். மீண்டும் அழைத்து, எலியா, இது உனக்கு வந்த நேரம், மீண்டும் நீ வந்து ஆகாப்புக்கிட்ட போகணும். ஒவ்வொரு முறையும் நான் ஆகாபிடத்திலே சென்று அவன் தவறு செய்கிறான் என்று சுட்டி காட்டி கொண்டே இருக்கிறேன். இப்பொழுது மீண்டும் அவன் ஒரு பெரிய தவறை செய்து விட்டான். ஒரு நேர்மையாளனுடைய இரத்தத்தை பறித்து விட்டான். அது இந்த இரத்த பழிக்கு காரணமாகிவிட்டான். அதனால் உடனே நீ போ, அவனை போய் பாரு என்று இறைவாக்கு உரைக்கிறார். பதினெட்டாம் வசனம்.
நீ புறப்பட்டு சமாரியாவிலிருந்து ஆட்சி செய்யும் இஸ்ரேலின் அரசன் ஆகாப்பை போய்ப்பார். அவன் நாபோத்தின் திராட்சை தோட்டத்தை தன் உரிமையாக்கிக் கொள்ள அங்கு போயிருக்கின்றான்.
உரிமையாக்கிக் கொள்ள அங்கே போயிருக்கிறான். அவன் வந்து எப்படிப்பட்டவன், ஆகாப்பு எப்படிப்பட்டவன் என்பதையும் இந்த பத்தொன்பதாம் வச வசனத்தில் தெளிவாக சொல்லுகிறார். என்ன சொல்லணும்? அதாவது எலியா வந்து ஆகாபிடத்தில் என்ன சொல்லணும்? திராட்சை தோட்டத்தை அபகரிக்க போயிருக்கிற, உடமையாக்கி கொள்ள போயிருக்கிற ஆகாபிடத்தில் எலியா என்ன சொல்ல வேண்டும்? பத்தொன்பதாம் வசனம்.
நீ அவனிடம் சொல்ல வேண்டியது, ஆண்டவர் இவ்வாறு கூறுகின்றார், நீர் கொலை செய்து கொள்ளையடித்திருக்கின்றாய் இல்லையா?
நம்ம ஏற்கனவே சொன்னோம், இவன் எந்த விதத்திலும் நாபோத்துக்கு உரிமையாளன் அல்ல, உறவினனும் அல்ல. அதனால் இந்த நிலம் அவனுக்கு போக வேண்டிய எந்த கடப்பாடும் கிடையாது. அப்ப இந்த இடத்தை அவன் அபகரித்திருக்கிறான் என்றால் அவன் கொள்ளையடித்திருக்கிறான். ரெண்டாவது, நாபோத்தை கொன்றதன் வழியாக அவன் கொலையாளியாக மாறியிருக்கிறான். அதனால அதற்குரிய தண்டனையை அவன் பெற வேண்டும்.
மாசு மறுவற்ற ஒரு மனிதனுடைய இரத்தத்தை அவன் பறித்திருக்கிறான். இரத்த பழிக்கு அவன் காரணமாக இருந்திருக்கிறான். இதன் வழியாக கொலையும் செய்திருக்கிறான், கொள்ளையும் அடித்திருக்கிறான். அவனுக்கு சேராத, அவனுக்கு உடைமையாகாத ஒரு சொத்தை இவன் அவனுடைய சொத்தாக சொத்தாக மாற்றியிருக்கிறான். எனவே
எனவே நீ அவனிடம் சொல்ல வேண்டியது, ஆண்டவர் இவ்வாறு கூறுகின்றார், நாய்கள் நாபோத்தின் இரத்தத்தை நக்கிய அதே இடத்தில் அவை உனது இரத்தத்தையும் நக்கும்.
இதுதான் அதாவது கண்ணுக்கு கண் பல்லுக்கு பல் என்று சொல்லுகிறோம் அல்லவா? நாபோத்து வந்து வெளியிலே அழைத்து செல்லப்பட்டு நகருக்கு வெளியிலே அவன் கல்லால் எறியப்பட்டு கொன்றான். அவனுடைய இரத்தத்தை நாய்கள் நக்கின. இது வந்து ரொம்ப கொடூரமானது. அதைத்தான் இப்போ யாவே வந்து இறைவாக்கின எலியா வழியாக நாபோத்தினுடைய இரத்தப்பழியை சுட்டிக்காட்டி ஆகாப்புக்கு எச்சரிக்கை விட சொல்லுகிறார். நாபோத்தின் இரத்தத்தை நக்கிய அதே இடத்தில் அவை உனது இரத்தத்தையும் நக்கும்.
நக்கும்.
இது நடந்ததா? நாபோத்தின் இரத்தத்தை நாய்கள் நக்கிய அதே இடத்தில் ஆகாப்பின் இரத்தத்தையும் நாய்கள் நக்கக்கூடிய சூழல் வந்ததா? அரசர்கள் முதல் புத்தகம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் முப்பத்தி எட்டை பார்த்தோம் என்றால் அதனுடைய அதற்கு விடை கிடைக்கும். இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் முப்பத்தி எட்டு முப்பத்தி எட்டுல என்ன நடக்கிறது?
விலைமாதர் குளிக்கும் சமாரியா குளத்தில் அவனது தேரை கழுவினர்.
ம் கழுவினர்,
ஆண்டவரின் வாக்கின்படியே நாய்கள் அவனது இரத்தத்தை நக்கின.
அவனது இரத்தத்தை நக்கினர். அதாவது ஆகாப்பு இறந்து விட்டான். அவனை சமாரியாவுக்கு கொண்டு போனார்கள். சமாரியாவில் கொண்டு போய் அடக்கம் செஞ்சிட்டாங்க. ஆனால் என்ன நடந்தது என்றால், இவனை வந்து சிரியர்கள் வந்து அம்பை எய்தி கொன்றார்கள். அந்த அம்பு வந்து அவனுடைய அவனை காயப்படுத்தியது கழுத்தில். அந்த கழுத்தில் காயப்படுத்தின உடனே அவனை அந்த இடத்திலிருந்து வெளியேற்ற இயலவில்லை. பகல் முழுவதும் அவன் தேர் அங்கேயே நிற்கிது. அப்போ பகல் முழுவதும் அவனுடைய ரத்தம் எதில் வடிஞ்சிருக்கு?
அவனுடைய ஆடு
தேரிலும் அந்த தேருக்கு கீழே இருக்கிற எல்லாத்துலேயும். அதனால் இவர்கள் என்ன செய்ய வேண்டியிருந்தது? இவனை அடக்கம் செய்துவிட்டு தேரை சமாரியாவில் உள்ள குளத்தில் கழுவுனாங்க.
கழுவ வேண்டும்.
அப்போ கழுவுன அந்த சமயத்தில் இந்த தேர்கள், அந்த தேர்களில் சிந்தி இருக்கிற எல்லா இரத்தத்தையும் எது நக்கியது?
நாய்கள்.
நாய்கள் நக்கியது.
அப்ப இறைவாக்கினருடைய வாக்கு பலித்தது, இறைவாக்கினுடைய வாக்கு நிறைவேறியது. எனவே இதுதான் இறைவாக்கினுடைய அந்த இவன் செய்த குற்றத்திற்கான பழிக்கு பழி வாங்குகிற நிலை. பழிக்கு பழி என்பதை விட தண்டனை தீர்ப்பு. ஏன்னா ஒரு நேர்மையாளனுடைய இரத்தம் வந்து யாவையினுடைய காதுகளில் செய்யமுடிக்கும். அதான் ஆபேலின் இரத்தம் இறைவனுடைய காதுகளில் கேட்டது. அதனால தான் யாரு தண்டிக்கப்பட்டது? காயின் தண்டிக்கப்பட்டான்.
காயின் தண்டிக்கப்பட்டான்.
எந்த அளவுக்கு என்றால் ஏழு முறை பயனை அறிவிக்க வேண்டியிருந்தது அவன் செய்த குற்றத்தினுடைய பயனை. அது அதனால யாவே பின்னால அவனுக்கு மன்னிப்பு கொடுத்து அவனை யாரும் கொலை செய்யக்கூடாது என்று ஒரு முத்திரையே பதித்தார், அவன் மன்னிப்பு கேட்டதால. ஆனால் ஆகாப்பு இதுவரை மன்னிப்பு கேட்டதாக தெரியவில்லை நமக்கு இதுவரை. அதனால யாவே மிக கடுமையாக இருக்கிறார். இதை அவன் உணர்ந்ததான் தெரியல. நாபோத்தினுடைய திராட்சை தோட்டத்தை தான் அபகரித்து கொண்டதாகவே அவன் நினைக்கவில்லை. அவனுக்கெல்லாம் த தோட்டம் தனக்கு வரணும், அந்த தோட்டத்தினுடைய உரிமையாளனா நான் இருக்கணும்.
என்னுடைய உரிமை
அவருக்கு தோதாக ஏற்றது போல ஒரு பெண் அமைந்து விட்டாள்.
இசபேல்.
எல்லாமே என்னுடையதான், எல்லாமே உனக்கு சொந்தம்தான் என்று சொல்லுவதற்கே ஒருத்தி இருக்கிறாள். அதனால அவன் அதை பற்றியெல்லாம் கவலைப்படவே இல்லை. எந்த சொத்துக்களையும் யாருடைய சொத்துக்களையும் பெற்றுத் தருவதற்கு ஒருத்தி இருக்கிறாள் ஈசபேல். அவளால் எதையும் சாதிக்க முடியும், யாரையும் தன்னுடைய வலையிலே இழுத்து போட முடியும். அவளை நயவஞ்சகம் பிடித்தவள். யாரை எப்படி மடக்க முடியும் என்பதை மிக தெள்ளத் தெளிவாக அறிந்த ஒருவள். அதனால தான் மிக எளிதாக அவள் எல்லா செயலையும் செய்து விடுகிறாள். இவன் வந்து பேசா மடை மடந்தையாக தான் கிடக்கிறான், ஊமைதான். ஆகாப்பை பொறுத்த மட்டில் ஒரு ஊமை ஊமைசாமி. இவனுக்கு பதிலாக செயல்படுகிறவள் நிச்சயமாக அவனுடைய மனைவி ஈசபேல். அந்த அந்த வலிமையில் தான், அந்த தைரியத்தில் தான் இவன் இயங்கிக் கொண்டிருக்கிறான். இவனால் அரச அரச நிலையை நின்று நிர்வாகம் செய்ய முடியாவிட்டாலும் அந்த நிர்வாகத்தை தலைமேற்கொண்டு நடத்துகிற ஒரே ஆள் வந்து ஈசபேல் தான். அதனால தான் இந்த ஈசபேலுடைய திட்டம் பழித்த உடனே இவனுக்கு கொண்டாட்டமாக இருக்கிறது. இவன் வந்து அதை முழுக்க முழுக்க அதை அனுபவிக்கிறான். அதனுடைய விளைவாகத்தான் யாவே வந்து அவனுக்கு மிக கடுமையான எச்சரிக்கை கொடுக்கிறார். எலியா இறைவாக்கின வழியாக அவன் சாவை சந்திக்க வேண்டும். அந்த சாவை சாதாரண நிலையில் அல்ல, மிக கொடூரமான நிலையில் சந்திக்க வேண்டும். அவனுடைய போரின் போது அவன் இறக்க வேண்டிய சூழல் வரும். அவனுடைய இரத்தம் வந்து நாய்கள் நக்கக்கூடிய சூழலையும் உருவாக்கும் என்பதை மிக தெள்ள தெளிவாக அவர் சொல்லுகிறார். தொடர்ந்து
இருபதாவது வசனம்.
ம்
அப்போது ஆகாபு எலியாவை நோக்கி, என் எதிரியே, என்னை கண்டுபிடித்து விட்டாயா என்று கேட்டான்.
அதாவது எலியாவை பொறுத்த மட்டில் எல்லாருக்கும் நண்பன், ஆனால் ஆகாப்புக்கு மட்டும்
எதிரி.
சாரி சாரிபாத்து பெண்ணுக்கு, விதவை பெண்ணுக்கு இவர் நண்பன். இவர் இல்லாட்டினா நம்ம வாழவே முடியாது, பஞ்ச நேரத்தில் வாழவே முடியாது. அதே மாதிரி கார்மேல் மலையில் கூடியிருந்த மக்கள் அத்தனை பேருக்கும் யாவேயினுடைய அந்த வலிமையை சுட்டி காட்டுவதில் மிக தெள்ள தெளிவாக இருந்தவர் இந்த எலியா. அதை நிரூபித்து காட்டியவர் எலியா. அதே மாதிரி எலிசேயுடைய அன்பு சீட, எலிசேவை வந்து தன்னுடைய அன்பு சீடராக ஏற்றுக்கொண்டவர். எலிசேயு மிக விரும்பி தேடுகின்ற ஒரு இறைவாக்கினர் எலியா. எத்தனையோ பேருக்கு அவர் வந்து நண்பராக இருக்கின்ற போது யாருக்கு எதிரியாக இருக்கிறார்? ஆகாபுக்கு எதிராக எதிரியாக இருக்கிறார். என்றால் ஆகாபு நினைத்தது போல நடக்க செய்வதற்கு யார் குறுக்கீடாக இருப்பது?
எலியா.
எலியா குறுக்கீடாக இருக்கிறார். ஆகாப்பு குறுக்கு வழியில் எல்லாவற்றையும் செய்ய நினைக்கிறான். ஆனால் எலியாவுக்கு அப்படி அல்ல, எல்லாம் நேர்மையாக இருக்க வேண்டும். அப்போ நேர்மையாக நடந்தால்தான் அது வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும் என்பதிலே தெளிவாக இருக்கிறார். எனவே இந்த எலியா எலியாவை பார்த்தவுடனே ஆகாப்பு தன்னுடைய மன மனதை திறந்து சொல்கிறான், தன் மனதில் உள்ளதை சொல்லுகிறான். நீ எலியா, நீ வந்து எலியா, நீ என்னுடைய எதிரி, நீயே வந்து விட்டாயா, என்னை கண்டுபிடிச்சிட்டியா அப்படிங்கிறான். ஆமாம், நான் கண்டுபிடித்து விட்டேன். ஆண்டவரின் பார்வையில் தீயன செய்யும் அளவுக்கு உன்னையே நீ விற்று விட்டாய். கடுமையான சொல். ஆண்டவனுடைய பார்வையில் தீயன செய்யும் அளவுக்கு நீ உன்னையே விட்டு விட்டாய்.
உன்னையே விட்டு விட்டாய்.
இதோ நான் உனக்கு தீங்கு தீங்கு வரச் செய்வேன், உனக்கு தீங்கு வரச் செய்தேன். யார் வந்து தீமை செய்கிறாரோ அவங்களுக்கு தீமை நிச்சயமா வரும். தீமையில தப்பிக்க முடியாது. தீயவை தீய பயத்திலால் தீயவை தீயினும் அஞ்சப்படும். தீமையினால தீமை தான் வரும். ஒரு ஒன்று ஒரு தீமை வந்து தீமையைத்தான் பிறப்பெடுக்க முடியும். தீமையிலிருந்து நன்மை வர முடியுமா? வர முடியாது.
வரவே வராது.
தீமையிலிருந்து தீவினை தான் வரும். அது மட்டும் இல்ல, மறந்தும் பிறன்கேடு சூழற்க சூழின் அறம் சூழும் சூழ்ந்தவன் கேடு. மறந்தும் பிறன்கேடு சூழற்க.
அதாவது மறந்து கூட நீ என்ன பண்ணக்கூடாது, மற்றவங்களுக்கு தீமை செய்ய நினைக்கக்கூடாது,
கேடு விளைவிக்க நினைக்கக்கூடாது.
கேடு விளைவிக்க நினைக்கக்கூடாது. மறந்தும் பிறன்கேடு சூழற்க, மற்றவங்களுக்கு கேடு கேடு வருகின்ற எந்த செயலையும் மறந்து கூட செஞ்சுப்படாத. மறந்தும் பிறன்கேடு சூழற்க சூழின் அப்படின்னு செஞ்சீனா, அப்படி மறந்து மறந்தும் நீ பிறருடைய தீமை வருகின்ற ஒரு செயலை செஞ்சு செஞ்சா அறம் சூழும் சூழ்ந்தவன் கேடு. எவன் வந்து தீமையை செய்தானோ, எவன் வந்து தீமையை செய்வதற்கு காரணமாக இருந்தானோ, எவன் ஒரு அநீதியும் அக்கிரமும் நிகழ்வதற்கு காரணமாக இருந்தானோ அவனை எது சூழும்?
தீங்கு.
அரண் சூழும். எது அரண் என்றால் என்ன? இறைவனுடைய அறம், அறச்சின்னம். அறச்சின்னம் அறச்சின்னம் அவனுக்கு தண்டனை கொடுக்கும். அறத்துக்கு அவன் தப்பிக்கவே முடியாது. அற இறைவனுடைய தண்டனை தீர்ப்புக்கு, அல்லது இறைவனாக இருக்கலாம், அல்லது யாருடைய தண்டனை தீர்ப்புக்கு, நல்லவனுடைய தண்டனை தீர்ப்புக்கு அவன் நிச்சயமாக அற அரணு அறத்துக்கு முன்னால் அவன் கைகட்டி நிற்க வேண்டும். அறத்துக்கு முன்னால் அவன் கீழே விழுங்கணும், மண்டியிட வேண்டும்.
மண்டியிட வேண்டும்.
அறம் அவனுக்கு நிச்சயமா அவனை தப்ப விடாது. அதனால எந்தவித தவறு செய்தாலும் குற்றம் செய்தாலும் அது வந்து மறந்தா கூட நீ மற்றவங்களுக்கு த தவறு செய்யக்கூடாது, கேடு விளைவிக்கக்கூடாது. மற்றவங்களுக்கு கேடு விளைவிக்கின்ற போது அந்த கேட்டினுடைய பயனை நீ அனுபவித்தான் ஆக வேண்டும். அதான் ஆகாபுக்கு இங்கே நடக்கப் போகிறது. இறைவாக்கின எலியா வழியாக யாவே ரொம்ப தெள்ள தெளிவாக சொல்லுகிறார், நான் கண்டுபிடித்து விட்டேன் அப்படின்னு அவன் சொன்ன பிறகு, ஆண்டவரின் பார்வையில் தீயன செய்யும் அளவுக்கு நீ உன்னையே விட்டுவிட்டாய், இதோ நான் உனக்கு தீங்கு வரச் செய்வேன், உனது வழிமரபை ஒழித்து விடுவேன்.
தீயன செய்யும் விற்றுவிட்டால்
உரிமை மக்களாயினும் அடிமைகளாயினும் இஸ்ரேலின் ஆண் மக்களை ஆகாபிடமிருந்து வெட்டி எறிவேன். ஆக ஆகாபனுடைய வீட்டிற்கு இப்பொழுது என்ன வரப்போகிறது?
அழிவு வரப்போகிறது.
தீங்கு வரப்போகிறது. எதற்காக தீங்கு வரப்போகிறது? அவன் தீங்கை செய்தான்.
செய்தான்.
அவன் தீங்கை செய்ததனால், தீமையை செய்ததால் அந்த தீமையினுடைய பயனை அவன் அனுபவிக்க வேண்டும். எந்தெந்த வழிகளில் அவனுக்கு தீமை வரப்போகிறது? அவனுடைய வழிமரபினரை ஒழிக்கப் போகிறார் யாவே. இரண்டாவது, உரிமை மக்களாயினும் அடிமைகளாயினும் இஸ்ரேலின் ஆண் மக்களை ஆகாபிடமிருந்து வெட்டி எறிவேன்.
ஆண் மக்களை
உரிமை மக்களாயினும் அடிமை மக்களாயினும் இஸ்ரேலின் ஆண் மக்களை ஆகாபிடமிருந்து வெட்டி எறிவேன். இனிமேல் ஆகாப்பு இஸ்ரேலிலிருந்து பிரிக்கப்படுவான் என்று தெள்ள தெளிவாக சொல்கிறார்.
இனிய இதயங்களே, அரசர்கள் முதல் புத்தகத்தில் விளக்கங்களை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த நிகழ்ச்சியினுடைய தொடர்ச்சியை நாம் அடுத்த நிகழ்வில் பார்ப்போம். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி, மரியே வாழ்க.
இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி, மரியே வாழ்க. அதனால் இந்த ரெண்டு குடும்பத்திற்கும் பழியும் பாவம் வந்து சேர்ந்தது போல இப்ப யாருக்கு பழியும் பாவம் வந்து சேரப்போகிறது? ஓம்ரியினுடைய குடும்பமாகிய ஆகாபு, அவனுக்கு பழியும் பாவம் வரப்போகிறது. ஏற்கனவே ரெண்டு குடும்பத்தினர் பழியும் பாவத்தை அனுபவித்தார்கள், அவர்கள் செய்த தீமையினுடைய விளைவை அனுபவித்தார்கள். இப்போது மூன்றாவது நபராக ஓம்ரியின் குடும்பத்திலும் ஒன்று நடக்கப் போகிறது. அந்த இஸ்ரேல் பள்ளத்தாக்கில் தான் இவர்களுடைய வீடும் இருக்கிறது, ஆகாபுடைய வீடும் இருக்கிறது. அந்த பள்ளத்தாக்கில் என்ன நிகழும் என்று இங்கே சொல்லுகிறார். இஸ்ரேலின் மதிலருகே நாய்கள் ஈசபலை தின்னும், ஆகாபுடைய இரத்தத்தை நாய்கள் நக்கும் அப்படின்னு சொன்ன பிறகு